காவல்துறை என்று சொல்லப்படுகிற sri lanka அரசினுடைய ஏவல் துறை ஒரு ரவுடி கும்பலை போல, ஒரு அடியாட்களை போல மிகவும் கீழ்த்தரமான முறையிலே செயற்பட்டிருக்கிறார்கள். கஞ்சி பானையை காலால் தட்டி விழுத்தி இருக்கிறார்கள். அந்த அடுப்பை நூற்று மாணவர்களை அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற விதத்திலே ஏறாவூர் போலீஸ் காவல்துறையினர் மிகவும் கேவலமாகவும் மிகவும் கீழ்த்தரமாகவும் போலீசாரை போல அல்ல, சாதாரண மக்களை போல அல்ல, ஒரு ரவுடி கும்பலை போல செயற்பட்டு இந்த போலீசாரை ஏவி விட்ட இந்த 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 மண்ணிலே இருந்து கொண்டு மிகவும் அராஜக மக்களை அச்சுறுத்துகின்ற கொலை கலாச்சாரத்தினுடைய நாயகர்களாக அரசியல் செய்கின்ற முள்ளிவாய்க்காலிலே நிகழ்த்தப்பட்ட தமிழின அழிப்பினுடைய 15வது ஆண்டு நினைவு நாளாக இருக்கிறது. நாங்கள் யாவரும் எல்லோரும் முள்ளிவாய்க்காலிலே இன அழிப்பு செய்யப்பட்ட இடத்திலே நாங்கள் ஒன்று கூடி இன அழிப்பு செய்யப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டு செலுத்திவிட்டு திரும்புகிற வழியிலே அல்லது அந்த அஞ்சலி நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக ஒரு சிறிய அஞ்சலி நிகழ்வையும் ஒரு கஞ்சி பரிமாற்ற நிகழ்வையும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாடு செய்த பொழுது அந்த இடத்திற்கு வந்த ஏறாவூர் போலீஸ் அதிகாரிகள், ஏறாவூர் போலீஸ் காவல்துறையினர் மிகவும் கேவலமாகவும் மிகவும் கீழ்த்தரமாகவும் போலீசாரை போல அல்ல, சாதாரண மக்களை போல அல்ல, ஒரு ரவுடி கும்பலை போல செயற்பட்டு அந்த மாணவர்கள் ஆயத்தப்படுத்திய அஞ்சலி நிகழ்வை மிகவும் கீழ்த்தரமான முறையிலே அகற்றியிருக்கிறார்கள். அதாவது கஞ்சி பானையை காலால் தட்டி விழுத்தி இருக்கிறார்கள். அந்த அடுப்பை நூற்று மாணவர்களை அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற விதத்திலே மிகவும் சிறுமைத்தனமாக காவல்துறை என்று சொல்லப்படுகிற sri lanka அரசினுடைய ஏவல் துறை ஒரு ரவுடி கும்பலை போல, ஒரு அடியாட்களை போல மிகவும் கீழ்த்தரமான முறையிலே செயற்பட்டிருக்கிறார்கள். ஏறாவூர் போலீசார் நடத்திய இந்த அராஜகத்தை, இந்த அக்கிரமத்தை, இந்த அநியாயத்தை கிழக்கு சிவில் சமூகத்தின் சார்பிலே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நினைவேந்தல்கள் என்பது மக்களுடைய அடிப்படை உரிமைகள். இங்கே வடகிழக்கு தழுவிய ரீதியிலே முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தல் நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழலிலே இங்கே வடக்கு கிழக்கிலே நினைவேந்தல் செய்வதற்கு எந்த தடையும் இல்லை என்று சொல்லி இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இன்றைய நாளிலே போலீசாரினால் இந்த அராஜகமும் இந்த அடாவடித்தனமும் மிகவும் கீழ்த்தரமான முறையிலே மக்களுடைய உணர்வுகளை, தங்களுக்கு இறந்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூற முடியாது என்கின்ற அளவிலே அவருடைய உணர்வுகளை புண்படுத்துகிற ஒரு கேவலமான செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். மட்டக்களப்பிலே இது நடப்பதற்கான காரணம் என்ன? இதன் பின்னணியிலே எந்த சூத்திரதாரிகள் இருக்கிறார்கள்? ஏனென்று சொன்னால் நினைவுகூரல் என்பது ஒரு அடிப்படையான உரிமை. முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி நினைவேந்தலை செய்த பொழுது யாரும் தடுக்கவில்லை, யாரும் வரவில்லை. நாங்கள் நேற்று முந்தைய தினங்களிலே இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்திலே கஞ்சி காய்ச்சி அதை மக்களுக்கு பகிர்ந்த பொழுது போலீசார் அச்சுறுத்தினார்கள். அந்த அச்சுறுத்தலுடைய உச்சமாக இன்று ஒரு கீழ்த்தரமான முறையிலே போலீசார் நடந்து கொண்டார்கள். இதனுடைய பின்னணியிலே யார் இருக்கிறார்கள்? இங்கே இருக்கின்ற முதல் இந்த மட்டக்களப்பை இருளிலே வைத்திருந்த ஒரு கொலையாளிகளும் இன்று முன்னாள் கொலையாளிகளாக இருந்து இன்று வெள்ளையடிக்கப்பட்டு மக்கள் முன் கொண்டு வரப்பட்ட ஒரு சிலரா இதற்கு பின் இதனுடைய சூத்திரதாரிகளாக இருக்கிறார்கள். நாங்கள் இந்த இடத்திலே வன்மையாக மிகவும் இறுக்கமாகவும் மிகவும் கடுமையாகவும் கேட்டுக்கொள்வது என்னென்று சொன்னால், இன்றைய நாளிலே இந்த போலீசாருடைய அராஜகமும் வன்முறையும் நிகழ்த்தப்பட்ட அந்த ஏறாவூர் போலீஸ் அதிகாரிக்கும் அந்த போலீசாருக்கும் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நாங்கள் சர்வதேசத்துக்கு இந்த செய்தியை சொல்லுகிறோம். இந்த போலீசாரை ஏவி விட்ட இந்த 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 மண்ணிலே இருந்து கொண்டு மிகவும் அராஜக மக்களை அச்சுறுத்துகின்ற கொலை கலாச்சாரத்தினுடைய நாயகர்களாக அரசியல் செய்கின்ற இந்த இவர்களுடைய அரசியலுடைய முகமூடிகள் அகற்றப்பட வேண்டும். கொலையாளிகளுக்கு பதவிகள் கொடுக்கின்ற பொழுதும் மக்களை கொலை செய்தவர்களுக்கு இப்படியான நிலைகளை கொடுக்கிற பொழுதும் இப்படித்தான் அவர்கள் தங்களுடைய செயற்பாட்டை செய்வார்கள். ஏன் அவர்கள் இதை செய்கிறார்கள்? நடத்தப்பட்ட இந்த இனப்படுகொலையினுடைய தாங்களும் ஒரு பங்குதாரிகள். இந்த இனப்படுகொலையின் போது தாங்களும் காட்டிக் கொடுப்பை செய்தவர்கள். ஆகவே இந்த இனப்படுகொலை நினைவு கூறக்கூடாது என்பதற்காக போலீசாரை ஏவிவிட்டு இப்படிப்பட்ட அராஜகத்தை, ஒரு அநியாயத்தை, ஒரு கீழ்த்தரமான செயற்பாட்டை இந்த இடத்தில் நினைவு கூறுகிறார்களா, அதை செயற்படுத்துகிறார்களா? ஏனென்று சொன்னால் வருகின்ற காலங்களிலே விசாக் என்கின்ற அந்த தினம் பௌத்த தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. அந்த நாட்களிலே வீதிகளிலே பந்தல்கள் அமைத்து சிற்றுண்டிகள் பரிமாறுவார்கள். அது பௌத்த சமயத்தினுடைய ஒரு முக்கியமான நாள். அதே போன்ற ஒரு நினைவை செய்கின்ற பொழுது ஏன் இதை இப்படி குழப்புகிறார்கள்? இது பௌத்த தர்மமா? இந்த நாட்டினுடைய ஜனநாயகமா? இந்த நாட்டினுடைய அவலத்தினுடைய ஒரு தன்மையா? அல்லது இந்த நாட்டை ஆளுகிறவர்கள் தமிழர்களுக்கு இதைத்தான் நாங்கள் செய்வோம் என்று காட்டுகிறார்களா? அல்லது துணைக்குழுக்களாக இருப்பவர்கள் இதனை போலீசார் ஏவிட்டு இப்படி செய்கிறார்கள்? ஆகவே நாங்கள் கிழக்கு மாகாண சிவில் சமூகமாக நிச்சயமாக இந்த செயற்பாட்டை வன்மையாக கண்டிப்பதோடு இப்படி செயற்பட்ட கீழ்த்தரமாக காடியர்களைப் போல, ஒரு கும்பலைப் போல, அடியாட்களைப் போல செயற்பட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் மிக உறுதியோடு மிக தெளிவாக வலியுறுத்தி நிற்கின்றோம். நன்றி.